Nayanthara Jai ஜோடியா நடிச்சு அண்மையில் ஃபிளாப் ஆன படம் தான் அன்னபூர்ணி. கதைப்படி கறிக்குழம்பு வாசம் கூட தீட்டுன்னு கருதுற ஆர்த்தடாக்ஸ் ஐயங்கார் குடும்பத்தை சேர்ந்தவர் அன்னபூர்ணி. அன்னபூர்ணியோட அப்பா பெருமாளுக்கு பிரசாதம் பண்ணி படைக்கிறவர். அப்பாவை போலவே தானும் சமைக்கணும்னு ஆசைப்பட்டு Nayanthara வுக்கு உலகத்தின் மிக சிறப்பான கார்ப்பரேட் ஷெஃப் ஆகணும் அப்படின்றது கனவு. ஆனா ஸ்டார் ஹோட்டல்ல சமையல்காரர்னா அசைவமும் சமைச்சு ஆகணும். அதன்படி ஒரு கோழியை கட் பண்ற சீன்ல Nayanthara மயங்கி விழுந்துடுவாங்க. அப்போ பதினாலு வருஷம் காட்டுல வனவாசம் இருந்த ஸ்ரீராமரே வேட்டையாடி தான் கறி சாப்பிட்டாரு. அதனால கறி வெட்டுறது கறி சாப்பிட்றதெல்லாம் பாவம் இல்ல, தீட்டும் இல்லைங்கிற மாதிரி ஹீரோ ஜெய் அட்வைஸ் பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம அர்ச்சகரின் மகளான Nayanthara முஸ்லிம் பெண்மணியான ஜெய்யின் அம்மா அட்வைஸ் படி நமாஸ் செய்து புர்கா போட்டுக்கொண்டு பிரியாணி செய்வாரு. படத்தின் இந்த காட்சி தான் இப்போ அன்னபூர்ணிக்கு சிக்கலை உண்டாக்கி இருக்கு. இந்த காட்சிகள் இந்து மத உணர்வை புண்படுத்திட்டதா சிவசேனா முன்னாள் தலைவர் ரமேஷ் சோலங்கி மும்பை காவல்துறையில புகார் அளிக்க அதன் அடிப்படையில் அன்னபூர்ணி படக்குழு மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அப்படின்னா Nayanthara கைதாவாரான்னு நெட்டிசன்கள் கேள்வி எழுப்ப தன்னுடைய ஓடிடி தளத்திலிருந்து அன்னபூர்ணி படத்தை நீக்கியிருக்கு நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம். இது தொடர்பா விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்புக்கு மன்னிப்பு கடிதம் எழுதியுள்ள அன்னபூர்ணி படத்தின் இணை தயாரிப்பு நிறுவனமான Zee entertainment நிறுவனம், உங்களின் குற்றச்சாட்டை கருத்தில் கொண்டு நெட்ஃபிளிக்ஸ் தளத்திலிருந்து அன்னபூர்ணியை நீக்கியிருக்கிறோம். சர்ச்சைக்குரிய காட்சிகளை நீக்கிய பிறகுதான் இனிமே படம் ஒளிபரப்பாகும். இந்துக்களின் உணர்வுகளையும் பிராமணர்களின் உணர்வுகளையும் காயப்படுத்தும் நோக்கில் நாங்கள் படம் எடுக்கல. அப்படி எந்த வகையிலாவது உங்களின் உணர்வுகளை புண்படுத்தி இருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம்னு தெரிவிச்சிருக்கு.